ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். அதான் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த சின்ன தோட்டம். வாழை மரம், இந்த சோளம் எல்லாமே இருக்கும். இந்த மரம் என்ன மரம்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியல. அது என்ன காய்? இது கனகாம்பரம். கனகாம்பரம் செடி பார்த்து ரொம்ப நாளாச்சு. அங்கேயே நான் பார்த்தது பார்க்கல. வாழை மரம் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு சூப்பராக இருக்குது. இந்த எம்டி லேண்டில் இவ்வளோ செடிகள்லாம் இருக்கிறதுனால எங்களுக்கு நல்லா அந்த காற்று வரும், சூப்பராக இருக்கும். இந்த ஹீட் கொஞ்சம் தெரியாது. தென்னை எல்லாமே இருக்குது, அழகாக போட்டிருக்காங்க பாருங்க. இந்த மரம் தான் என்ன மரம்னு தெரியல, ஆனால் நல்லா அடர்த்தியாக இந்த ஆலமரம் மாதிரி இருக்குது. நல்லா அந்த விழுதெல்லாம் இருக்குது பாருங்கள். அது பேர் என்ன சொல்லுவாங்க? அந்த அப்படியே நீளமாக இதாக இருக்குமில்ல, அது ஆலமரம் மாதிரியே அப்படியே இதாக இருக்கும். சூப்பராக இருக்குது செம்பருத்தி செடி. சரி, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். God bless you.